வணக்கம், நான் டாக்டர் ஜெய விக்னேஷ் சங்கர். 3 வருஷத்துக்கு முன்னாடி 23 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் ஃபோனில் தொடர்பு கொண்டு என்கிட்ட பேசினாங்க. அவங்க கஷ்டத்தை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. பல வருடங்கள் அவங்கள காதலிச்ச காதலன் இப்போ அவங்கள கைவிட்டுட்டு இன்னொரு பெண்ணை திருமணம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி மனம் உடஞ்சி என்கிட்ட பேசினாங்க. என்னால் அன்றாட வேலைகளை பண்ண முடியல, என்னால் உயிர் வாழ முடியுமான்னு கூட தெரியல சார், என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நான் ஒரு விஷயத்த சொன்னேன். உங்களுக்கு ஏற்பட்ட இந்த வேதனை ரொம்ப கொடுமையானது தான், ஆனால் இதோட உங்கள் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. இதை தாண்டி உங்களுக்கான ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக நம்புங்க. இந்த உலகத்தில் மனிதர்களுடைய வாழ்க்கையில் சக மனிதர்களால் பல துன்பங்களும் துயரங்களும் ஏற்பட தான் செய்யுது. அதை தாண்டி மனிதர்கள் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையை இதோட முடிஞ்சு போச்சு நீங்கள் நினைக்காதீங்க. இதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்து உங்கள் வாழ்க்கையில் பல சாதனைகள் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நான் அன்றைக்கி கொடுத்தேங்க. இருந்தாலும் அவங்களால நான் சொன்ன விஷயங்களை உள்வாங்க முடியலைங்க. திரும்ப திரும்ப அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டத்தை பற்றி தான் என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த சகோதரி கிட்ட நான் ஒரு விஷயத்த சொன்னேன். உங்களுடைய பிரச்சனையை பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில் நடந்த சில முக்கியமான நிகழ்வுகளை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன், அதுக்கப்புறம் உங்கள் கஷ்டத்தை பற்றி நம்ம பேசுவோம் அப்படின்னு சொன்னேன். என்னுடைய வாழ்க்கையில் சிறு வயதிலிருந்து எனக்கு ஏற்பட்ட பல துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், துரோகங்கள், இதை பற்றியெல்லாம் அந்த சகோதரி கிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேங்க. இதை நான் சொல்லி முடிக்கும்போது அந்த சகோதரியுடைய கண்களில் கண்ணீர் அப்படிங்கிறத என்கிட்ட அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண் என்ன தெரியுமா சொன்னாங்க? ஆனால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களை பார்க்கும்போது என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம் ஒன்றும் பெருசு கிடையாது. நீங்களே உங்கள் கஷ்டங்களை கடந்து வந்து இன்றைக்கி பல பேர் என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்த இக்கட்டான சூழல்லேருந்து நிச்சயமாக என்னால் வெளியே வர முடியுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இப்போ வந்திருக்குண்ணா அப்படின்னாங்க. எப்பயுமே நான் எல்லாருக்கிட்டையும் சொல்வேன், my pain is my power அப்படின்ட்டு. என் வலிகளும் வேதனைகளும் தான் என்னுடைய பலம் அப்படிங்கிறத நான் எல்லாருக்கிட்டையும் சொல்வேங்க. இப்போ என் வீடியோஸ் வந்து உங்களுக்கு இன்ஸ்பைரிங்காக இருக்குது, என்னுடைய கருத்துக்கள் உங்களுக்குள்ள மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமே சிறு வயதுலேருந்து எனக்கு ஏற்பட்ட துன்பங்களும் துயரங்களும் என்னை அற்புதமாக வடிவமைச்சதுங்க. என் வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா இக்கட்டான சூழ்நிலைகளும் என்னை வடிவமைச்சு இன்றைக்கி உங்கள் முன்னாடி கொண்டு வந்து என்னை நிறுத்தியிருக்குங்க. என்ன மாதிரி கஷ்டங்களை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, ஒரு மனிதன் தற்கொலை பண்ணுறதுக்கு என்னென்ன காரணங்கள் வேணுமோ அந்த காரணங்கள் எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில் இருக்குங்க. அதனால் என் வாழ்க்கையில் வந்த கஷ்டங்களை நினச்சி நான் வருத்தப்பட்டதே கிடையாதுங்க. ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் வந்த கஷ்டங்கள் தான் இறைவன் எனக்கு அறிமுகப்படுத்துச்சுன்னு சொல்லலாம். ஒருவேளை நான் வாழ்க்கையில் கஷ்டங்களும் துன்பங்களும் அனுபவிக்கலை அப்படின்னா சாமானிய மனிதர்கள் மாதிரி உலகளாவிய விஷயங்களை ஈடுபட்டுட்டு இருந்திருப்பேங்க. இறைவனை நினச்சிருக்க மாட்டேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் வந்த துன்பங்களும் துயரங்களும் தான் இறைவன் பக்கம் என்னை திரும்ப வச்சதுங்க. வாழ்க்கையில் இறைவனை அடைவதற்கு 2 முக்கியமான வழிமுறைகள் இருக்குங்க. ஒன்று, ஆன்மீக பயிற்சிகள் செய்து அந்த இறைவன் அடையிறது. ரெண்டாவது, வாழ்க்கையில் வர்ற துன்பங்கள் துயரங்கள் மூலமாக அந்த இறைவன் அடையிறதுங்க. நான் ரெண்டாவது கேட்டகரிங்க. என் வாழ்க்கையில் நான் எதிர்கொண்ட துன்பங்களும் துயரங்களும் தான் அந்த இறைவனை உணர்வதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு ஏற்படுத்துச்சு. சில நாட்களுக்கு முன்னாடி என்னுடைய மகளுக்கு பிறந்த நாளுங்க. என்னுடைய மகள் என்கிட்ட வந்து கேட்டா, இன்னைக்கு எனக்கு என்ன கிஃப்ட் வாங்கி தர போறீங்க அப்படின்னு. அப்பா அவகிட்ட நான் சொன்னேன், இறைவனே அப்பா உனக்கு கிஃப்டாக கொடுத்துருக்கேன்ல, நீ வணங்குற மகானை உனக்கு அறிமுகப்படுத்தியிருக்கேன், இதை விட பெஸ்ட் கிஃப்ட் அப்பா உனக்கு என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டேங்க. இப்போ என்ன கிஃப்ட் அப்பா வாங்கி கொடுத்தாலும் அது சில நாட்களில் அது பயனில்லாமல் போயிடும். ஆனால் உன் வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலும் உன் கூட உறுதுணையாக இருந்து உன்னை வழி நடத்த போகிறது அந்த இறைவனும் நீ வணங்குற அந்த மகான்களும் தான் அப்படின்னு நான் சொன்னேங்க. இது எந்த அளவுக்கு என் மகள் உள்வாங்கினான்னு எனக்கு தெரியல. ஆனால் இதை ஆத்மார்த்தமாக உணர்ந்து நான் அவகிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். வாழ்க்கையில் ரெண்டு விஷயங்களால் வரக்கூடிய துன்பங்கள் நமக்கு பாதிப்பு ஏற்படுத்துறது கிடையாதுங்க. ஒன்று கனவு. கனவுகளில் பார்த்தீங்கன்னா பல கஷ்டத்தை நம்ம அனுபவிப்போம். ஆனால் தூங்கி எழுந்தவுடன் இது வெறும் கனவு தானே அப்படின்ட்டு அந்த விஷயத்தை நம்ம உள்வாங்கிறது கிடையாதுங்க. அதே மாதிரி திரைப்படம் பார்க்கும்போது திரைப்பட காட்சிகள் நமக்கு அதிகப்படியான நெகட்டிவான உணர்வுகள்லாம் ஸ்டிமுலேட் ஆகும். ஆனால் அதை எதுவும் நம்ம பர்சனலாக எடுத்துக்க மாட்டோங்க. விழிப்புணர்வு நமக்கு இருக்கும், இதெல்லாமே உண்மை கிடையாது, எல்லாரும் திரைப்படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த புரிதலோட அந்த காட்சிகளை நம்ம பார்த்துட்டு இருப்போம். அதனால அந்த திரைப்பட காட்சிகளும் நமக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாதுங்க. இந்த அணுகுமுறையை தான் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வரணுங்க. வெவ்வேறு சூழ்நிலைகள் வரும்போது, வெவ்வேறு மனிதர்கள் நீங்கள் சந்திக்கும் போது நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அந்த சூழ்நிலைகளோ இல்லை அந்த மனிதர்களோ நடந்துக்க மாட்டாங்க. அப்போ அந்த நேரத்தில் நம்ம மனம் உடைஞ்சு போயிடுறோங்க. அப்படி இல்லாமல் அப்போ அந்த சூழ்நிலையோ அந்த மனிதர்களோ உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நடந்துக்கல அப்படின்னா அந்த நேரத்தில் இறை சிந்தனையோடு இருக்கணுங்க நீங்கள், ரொம்ப அவசியம். ஏன்னா காரண காரியமின்றி பிரபஞ்சம் ஒரு சூழ்நிலையோ ஒரு மனிதனையோ உங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்க போகிறது கிடையாதுங்க. அதற்கு பின்னாடி உயர்ந்த நோக்கம் இருக்கும், அதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. அப்போ நம்மளை மீறி சில நேரம் சூழ்நிலைகள் வரும்போது அந்த நேரத்தில் இறைவனை நினச்சிக்கோங்க. ஏதோ ஒரு மாற்றத்தை, ஏதோ ஒரு தன்மையை நமக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு தான் பிரபஞ்சம் இந்த சூழ்நிலையை அந்த மனிதர்களை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வருது அப்படிங்கிற ஒரு புரிதலோட திறந்த மனநிலையோடு அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ளுங்க. கனவுகள் மற்றும் திரைப்படங்கள் மூலமாக வரக்கூடிய கஷ்டங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போகிறது இல்லையோ அந்த மாதிரி உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. எதையும் ரொம்ப பர்சனலாக எடுத்துக்காதீங்க, உடனே ரியாக்ட் பண்ணிடாதீங்க. நீங்கள் ரியாக்ட் பண்ணும்போது தான் அந்த சூழ்நிலை இன்னும் மோசமாகுங்க. கர்மா வந்து இன்னும் அதிகப்படியாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த ஆரம்பிக்கும் உங்களுக்கு. இந்த ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு வேணுங்க. கர்மாங்கிற சுற்றிட்டு இருக்க அந்த சக்கரத்தை எப்போ தெரியுமா நீங்கள் நிறுத்த முடியும்? உலகத்துக்கு ரியாக்ட் பண்ணாமல் உங்களுக்குள்ள அமைதி நீங்கள் கொண்டு வரும்போது தாங்க. அதனால தான் சித்தர்கள், யோகிகள், மகான்கள் தியானத்தினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு அதிகமாக சொல்லியிருக்காங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் சரிங்க, அந்த நேரத்தில் உங்களுக்குள்ள அமைதியை கொண்டு வருவதற்கு இறை சிந்தனையோடு இருங்க. அதுதான் ரொம்ப அவசியம். எந்த விஷயம் செய்தாலும் சரிங்க, இறைவனை நினச்சிட்டு செய்யுங்க. இறைவனுக்கு ஆஃபரிங்காக நீங்கள் செய்கிற மாதிரி நினச்சிட்டு செய்யும்போது அந்த விளைவுகள் உங்களுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது கிடையாதுங்க. இதனுடைய பர்சனல் அனுபவங்க இது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏன் துன்பங்களும் துயரங்களும் வருது அப்படின்னா அந்த நாங்கிற தன்மை அழியணும் அப்படிங்கிறதாங்க. அந்த ஈகோ அழியணும். அந்த ஃபால்ஸ் பர்சனாலிட்டி அழியும் போது தான் நமக்குள்ள இருக்கக்கூடிய இறைத்தன்மை வெளிப்பட ஆரம்பிக்குங்க. அதற்காக தான் பிரபஞ்சம் நம்ம வாழ்க்கையில் பல சவால்களையும் போராட்டங்களையும் அனுமதிக்குதுங்க.
அதனால் எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரிங்க, நம்ம செய்ய வேண்டிய அடிப்படையான விஷயம் என்ன தெரியுமா? இறை சிந்தனையோடு இருக்கணுங்க. இறைவனை நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா மற்ற எந்த விஷயமும் நமக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போகிறது கிடையாது. இறைவன் உங்களுக்கு நிகழ்காலத்தில் தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காருங்க. நீங்கள் கடந்த காலத்தை பற்றி நினைக்காம, எதிர்காலத்தை பற்றி சிந்திக்காம, நிகழ்காலத்தில் நிறைவாக நீங்கள் வாழும்போது தொடர்ந்து இறைவனோடு நீங்கள் பயணிக்க முடியுங்க. அற்புதமான எதிர்காலத்தையும் உங்களால் உருவாக்க முடியும். வாழ்க்கையில் நீங்கள் எப்போதும் உற்சாகமாக இருப்பதற்கான ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. உங்கள் வாழ்க்கை நோக்கம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப காம்ப்ளிகேட்டட்லாம் கிடையாதுங்க. பல வருடங்களுக்கு முன்னாடி இதை நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. எப்படி தெரியுமா? என்னுடைய வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள்லாம் நான் ஈடுபட்டேன் அப்படின்னா எனக்கு அது ஒரு உற்சாகத்தை கொடுக்காது, எந்தெந்த விஷயங்கள்லாம் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறத நான் லிஸ்ட்டு போட்டு எழுதிக்கிட்டு இருக்கும்போது எனக்குள்ளே இருக்கிற என் ஆன்மா எனக்கு ஒரு விஷயத்தை உணர்த்துச்சுங்க. எந்த விஷயத்தில் நான் ஈடுபட்டேன் அப்படின்னா எனக்கு ஆத்மார்த்தமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத எனக்கு வெளிப்படுத்துச்சு. அப்படிதான் என்னுடைய வாழ்க்கை நோக்கத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. அப்போ நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு அது பிடிக்காது, அது உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்காதுன்னு லிஸ்ட்டு போட்டு எழுதுங்களேன். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா உள்ளுணர்வு மூலமாக உங்களை நேர்த்தியை வழி நடத்துங்க. உங்களுடைய வாழ்க்கை நோக்கம் என்னங்கிறத அதை எக்ஸ்பிரஸ் பண்ணும். ஏன்னா அந்த பிரபஞ்ச பேராற்றல் ஒவ்வொருத்தர் மூலமாக தன்னை அது வெளிப்படுத்த முயற்சி செய்யுதுங்க. அந்த பிரபஞ்ச பேராற்றல் நம் மூலமாக வெளிப்படும் போது தான் நமக்கு வாழ்க்கையில் பரிபூர்ணம் கிடைக்குங்க. இப்போ நீங்கள் எல்லாரும் ஒரு முக்கியமான முடிவு எடுக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ஸ் வந்தாலும் சரி, இன்பம் துன்பம் எது வந்தாலும் சரி, இறைவா நீங்கள் தான் வேணும்னு இறைவனை முன்னிலைப்படுத்தி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. கீழே கமெண்ட்ஸில் இறைவா நீங்கள் தான் வேணும் அப்படின்ட்டு நீங்கள் டைப் பண்ணுங்களேன். இது ஒட்டுமொத்த கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸில் ஒரு பெரிய பாசிட்டிவான மாற்றத்தை ஏற்படுத்தும் நான் முழுமையாக நம்புகிறேங்க. அதே மாதிரி இறைவனை முன்னிலைப்படுத்தி நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கை வாழும்போது நம்ம வாழ்க்கையில் பல அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்க ஆரம்பிக்குங்க. நான் உன்னை பாதுகாப்பேன், உன் மீது அன்பாக இருக்கிறேன், என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது, உன்னை எந்த தீங்கும் நெருங்க விடமாட்டேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.